Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த திருக்கண்ணங்குடியில் மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் இரவு மர்ம நபர்கள் ஆலயத்தின் பூட்டை உடைத்து உண்டியலை திருடி சென்றுள்ளனர். இரண்டு ஆண்டுகளாக பிரிக்காத இருந்த உண்டியலை திருடி எடுத்துச் சென்றவர்கள் அங்குள்ள நடுவயலில் வைத்து உடைத்து பணம் காசுகளை எடுத்துக்கொண்டு உண்டியலை அங்கேயே வீசி சென்றுள்ளனர். இரண்டு ஆண்டுகளாக உண்டியல் பிரிக்காத நிலையில் இருபதாயிரத்திற்கும் மேல் பணம் இருந்ததாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. போலீசார் மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.